காந்தி ஐயா சத்திய சோதனை கேஸ் போட்டுருவோமா? அம்பேத்கர் ஐயா இதுக்கு என்ன செக்ஷனு? ஏரோப்ளைன் டாக்ஸி நல்லா இருக்குல்ல? டாய்ஸ் குட்டியா அழகா சூப்பரா சின்ன பிள்ளைகள் வச்சு விளையாடுற மாதிரி. இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்க என்னோட வயசுல மூத்தவர்கள், என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அன்பின் வாழ்த்துக்கள். பிப்ரவரி ரெண்டாம் தேதி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். வருஷத்துல ரெண்டாவது மாதம், மாத தொடக்கமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஆசீர்வாதம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரவு, ஐயாயிரம் ரூபாய் வரவே வராது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஓகே, வரவு சந்தோஷமான விஷயம். ஆனா ஐயாயிரம் ரூபாய் வரவே வராதுங்கப்பா, அதுவும் ஆசீர்வாதமா அப்படின்னா, சரி உனக்கு வந்துச்சா, அதே எதுக்கு நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கும் சேர்த்துதான். உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இதுல என்ன இருக்கு, பங்கு இருக்கு. என்ன ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரவு, என்ன ஐயாயிரம் ரூபாய் வரவே வராது அப்படின்றத இந்த வீடியோல என்ன பண்ணுவோம் பார்ப்போமா? அதாவது இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஐயா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் பிப்ரவரி மாசம் நேற்று ஒன்னாம் தேதி, இன்னைக்கு ரெண்டாம் தேதி, நம்மளை பொறுத்தவரை இன்னையில இருந்து தான் ஒர்க்கிங் டேஸ். முதல் பேமெண்ட், முதல் போட போற ரெசிப்ட், முதல் வரவு, டொனேஷன், காணிக்கை, ஆஃபரிங், என்ன பேர்ல வேணா வச்சிங்க, சந்தோஷம் இல்லைங்களா? இப்ப ஏற்கனவே இந்த டாய்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். இந்த கேன்சர் பிள்ளைகள் ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கெல்லாம் போய் கொடுக்கறதுக்கு விளையாட்டு பொருட்கள்லாம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தோட நம்ம வாலிய பசங்க போய் நேஷனல் பிளாக் இந்த டாய்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, கொடுத்துட்டு வந்தாங்க. ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் டீம்ல இருக்கிற வாலிப தம்பிமார்கள் காலேஜுக்கு போயிட்டு வந்த பிறகு அவங்கள ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண சொல்லணும். சொல்லி நம்ம ஹாஸ்பிட்டல்ல இப்போ அவங்களுக்கு என்னைக்கு லீவோ அன்னைக்கு போய் என்ன பண்ணுவானுங்க, இந்த விளையாட்டு பொருளை கொடுத்துட்டு வருவாங்க. பேட்ரி வாங்க வேண்டியதா இருக்கு. ம் பேட்ரிக்கு தான் என்ன ஆகுது, அதிகமாக செலவாகுது. இப்போ இதில் பேட்டரிலாம் போடலை, இல்லைன்னா உங்களுக்கு ஏபிசிடி என்ன பண்ணிடுவேன். ஏன்னா கேன்சர் பிள்ளைகள் அவங்க ஹாஸ்பிட்டலில் கேன்சர்னு கிடையாது, ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு என்டர்டைன்மெண்ட் என்னது, ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு இந்த விளையாட்டு பொருட்கள் என்ன, அந்த ஐயாயிரம் ரூபாய் Loss எதனால அப்படின்றத சொல்றேன். Loss கிடையாது, இனிமே வரவே வராது. அது வந்திருந்துச்சு அப்படின்னா கிழுக்கு வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இதை வந்து போன தடவை நாங்கள் என்ன பண்ணோம்னா, சின்ன பிள்ளைகள் வார்டில் போய் கொடுக்க போகும்போது ஹாஸ்பிட்டல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தெரியாம என்ன பண்ணிட்டோம்னா அந்த கை குழந்தைங்க வார்டுக்கு போயிட்டோம். இந்த கை குழந்தைங்க அப்பதான் பிறந்த குழந்தைங்க மஞ்சக்காமால, இப்பதான் பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் மஞ்சக்காமால வருது இல்லையா, அந்த மாதிரி பெட்ல இருக்கிற பிள்ளைகள் அவங்களுக்கு இதை கொண்டு போய் கொடுத்தா அந்த பிள்ளைகள் எப்படி விளையாடும்? விளையாடிக்கிடாது இல்லைங்களா? அப்ப அந்த பிள்ளைகளுக்கு கிழுக்கு வேணும், சத்தம் வர மாதிரி என்ன வேணும், பொருட்கள் வேணும், அந்த டாய்ஸ் வேணும். அந்த கிழுக்கு வாங்கலாம் அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சரி ஓகே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட சித்தம் என்னவோ அதான் நடக்கும். எதனால அந்த ஐயாயிரம் ரூபாய் Loss Loss இல்லை, இனிமே வரவே வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப தொடர்ந்து நம்ம சேனல்ல கொஞ்ச நாட்களா ஒரு நாலஞ்சாறு வீடியோக்கள் இந்த கள்ளக்காதல், கள்ளக்காதலால் அனாதையாக்கப்படுற பிள்ளைகள், அப்புறம் கள்ளக்காதல் மூலமா சீரழியுது, குடும்பம் சீரழியுது. அதை என்ன சொல்லுவாங்கன்னா, பைபிள்ல வசனம் இருக்கு, பிரசங்கம் பண்ண போறேன்னு நினைச்சிடாதீங்க, சும்மா இந்த வசனத்தை மட்டும் என்ன பண்ணுவோம், வசனத்தோட ஆரம்பிப்போம் சரிங்களா? யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், தாம் கண்டதையும் கேட்டதையும் சாட்சியாக சொல்கிறார், அவருடைய சாட்சியை ஒருவனும் ஏற்றுக்கொள்வதில்லை. அவருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்கிறவன் தேவன் சத்தியமுள்ளவர் என்று முத்திரையிட்டு நிச்சயப்படுகிறான் படுகிறாள். இப்ப இந்த கள்ளக்காதல் டாபிக் வந்து பேசுறது வந்து பாத்தீங்கன்னா, என்னோட வாழ்க்கையில சாரி எங்க வீட்டுல வாடகைக்கு இருந்த மெர்சி அப்படின்ற ஒரு பொண்ணு ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு ஓடி போயிட்டா. இதே இடத்துல வச்சுதான் என்ன பண்ணேன், பேசியிருந்தேன். கொஞ்சம் எமோஷனல் ஆகி தகாத வார்த்தைகள்லாம் திட்டிவிட்டேன். ஏன்னா அந்த ரெண்டு பிள்ளைகள், மூணு பிள்ளைகள், அதுல ரெண்டு ஆம்பளை பயிலுவ ஒரு பொம்பளை பிள்ளை, ரெண்டு ஆம்பளை பயிலுவ அனாத ஆசிரமத்துல சேர்த்துட்டாங்க. அந்த பொம்பளை பிள்ளை வாழ்க்கை என்ன ஆச்சுன்னே தெரியல. அந்த மாதிரி இன்னைக்கு அனாதையாக்கப்படுறவங்க எல்லாமே இன்னைக்கு ஒரு அனாத ஆசிரமத்துக்கு போய் பேட்டி எடுத்தீங்கன்னா அதுல ஒரு சில பிள்ளைகள் சொல்லும், எங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க, இல்ல எங்க அப்பா இறந்துட்டாரு, எங்க அம்மாவால என்ன பாத்துக்க முடியலன்னு இந்த ஆசிரமத்துல வந்து விட்டுருக்காங்க, இல்ல ரொம்ப ஏழ்மையான குடும்பம் அதனால எங்களை கொண்டு வந்து விட்டாங்க. ஆனா அதுல பெரும்பாலான பிள்ளைகள் எங்க அம்மா உயிரோட இருக்காங்க, ஆனா வேறொரு ஆணோட என்ன பண்றாங்க இருக்கிறதுனால எங்க அப்பா குடிச்சு குடிச்சு ட்ரக்ஸ் அடிக்ட் ஆயிட்டாரு, அதனால என்னை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லாம இங்க கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்றதான் ஆசிரமங்கள்ல ஃபீட்பேக்கு. நம்ம நிறைய ஆசிரமங்களுக்கு நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமா போயிருக்கோம். போன இடத்துல எல்லாத்துலயும் அதுல மிக மிக குறிப்பா இந்த ஜனவரி மாசத்துல ஒரு ஆசிரமத்துல நான் போய் பேட்டி எடுக்கும்போது அந்த பிள்ளை சொன்ன ஃபீட்பேக் இதுதான். அப்ப கள்ளக்காதலால் அனாதையாக்கப்படுறாங்க பிள்ளைகள். அது போக இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் இருக்கு இல்லைங்களா, இப்ப இந்த மாதிரி டாய்ஸ் கொடுக்கறது, அப்புறம் ஏதோ walker, wheel chair, diaper, napkin, இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில போன மாசம் நம்ம வாலிப தம்பிமார்கள் போயிட்டு பொருட்கள்லாம் கொடுத்து, ஜபம்ன்றது ஒண்ணும் இல்லை, கண்ணை திறந்துக்கிட்டு ஜெபம் பண்ண சொல்லுவேன்.
ஏன்னா அங்க போய் நின்னுகிட்டு இயேசு நல்லவர், அன்பானவர், பிரியமானவர்களே, வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா, என்னோடு சேர்ந்து புரட்டுங்கள், இயேசு உங்களுக்காய் பிறந்தார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், பிதா குமாரன் பரிசுத்தாவினா மதமாற்ற கும்பல்னு என்ன பண்ணுவாங்க. அப்போ வாலிபர்கள் நான் என்ன டீச் பண்ணியிருக்கேன்னா, நீ ஒண்ணும் இல்ல, கண்ணை திறந்துகிட்டு என்ன பண்ணு, அவங்க கிட்ட போய் ஆறுதலா, அக்கா அண்ணன் கவலைப்படாதீங்க, கை போயிடுச்சே கால் போயிடுச்சேன்னு கவலைப்படாதீங்க, ஏசப்பா அவங்க கூட என்ன பண்றாங்க இருக்காங்க அப்படின்னு கண்ணை திறந்துகிட்டு சொல்லு. நீ கண்ணை மூடுக்கும் போதுதான் அந்த இடத்துல என்ன ஆகுது, அது ஜெபம், மதமாற்ற கும்பல். நீ கண்ணை திறந்துகிட்டு பேசும்போது யாரோ சொந்தக்காரங்க வந்து பேசுறாங்கப்பா, யாரோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசுறாங்க அப்படின்ட்டு ஒரு கேன்சர் நோயில இருக்கிற கணவன் மருத்துவமனையில இருக்கிற மனைவிக்கு ஒரு ஆறுதல் சொல்லும் போது, மனைவி பெட்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்றது ஜெபம். கண்ணை திறந்துக்கிட்டு செய்யுங்கன்னு சொல்லுவேன். அப்படி பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அக்கா சொன்ன ஃபீட்பேக், அவங்க வீட்டுக்காரு படுக்கையில இருக்காரு, நல்லா இருக்காரு, உடம்புல எந்த ஒரு சின்ன கீறல் கூட என்ன இல்லை அவருக்கு வந்து இல்லை, அவ்வளோ பளபளன்னு இருக்காரு, கை எடுக்கல, கால் எடுக்கல, அவரோட உடல் உறுப்புகள் எதுவுமே சிதைக்கப்படலை. ஏன் சுகர்ல விரல் எடுப்பாங்கல்ல, அந்த விரல் கூட அவருக்கு எடுக்கல, தலைமுடி கூட என்ன ஆகல, நரைக்கல, கொட்டியும் போல. அப்ப அந்த அக்கா கிட்ட கேட்டோம், அக்கா பக்கத்து வீட்டுல எல்லாரும் என்ன பண்றாங்க, அலங்கோலமா கிடக்காங்க, ஆனா உங்க வீட்டுக்காரர் கிழங்கு மாதிரி இருக்கார, நல்ல புது மாப்பிள்ளை மாதிரி என்ன பண்றாரு, படுத்து கிடக்கார, என்ன பிரச்சனை அவருக்கு, என்ன வியாதி அப்படின்னு கேட்கும்போது அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னா, மருந்து குடிச்சு விட்டாருன்னாங்க. மருந்து குடிச்சு விட்டாரா? எதுக்கு? நீங்க ஏதாவது சண்டை போட்டியலா, இல்ல வீட்டுல ஏதாவது கடன் பிரச்சனையா, இல்ல பிள்ளையில ஏதாவது இவரை திட்டி பிடிச்சா அப்படிங்கும்போது, இல்ல சொந்தக்காரங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா, இல்ல தம்பி காதலுக்காக என்ன பண்ணிட்டாரு, மருந்து குடிச்சிட்டாரு. அப்ப காதலுக்காக மருந்து குடிக்கிறாருன்னா என்னக்கா, நீங்க உங்க வீட்டுக்காரரை நல்லா பாத்துக்க மாட்டீங்களா, உங்க மேல எவ்வளவு அன்பு நிமித்தமா என்ன பண்ணிருக்காரு, மருந்து குடிச்சிருக்காரு. அந்த அக்கா சொன்னது என்னன்னா, எனக்காக அவர் குடிக்கலாங்க, என் வீட்டுக்காருக்கும் இன்னொரு ஒரு பொண்ணுக்கும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு, கள்ளக்காதல், அந்த பிள்ளைக்காக மருந்து குடிச்சு விட்டாரு. என்னையா நல்லா இருக்க கதை சொல்லுங்க அப்படிங்கும்போது, இவரு அந்த பெட்ல கிடக்குறாருல மருந்து குடிச்சு விஷம் குடிச்ச அந்த அவரு ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்காரு. அந்த அம்மா ஏற்கனவே கல்யாணம் ஆனவ, அந்த அம்மா தன்னோட புருஷனை விட்டுட்டு இவரு அடுத்தவ புருஷன் கூட பேசிக்கிட்டு இருந்திருக்கு. இப்போ அந்த கள்ளக்காதலி வேற ஒருத்தன் கூட பேசுறத இவரு என்ன பண்ணிட்டாரு, இவருக்கு பொறுக்க முடியாம மருந்து குடிச்சு விட்டாரு. புரியுதா? காதல் கதை, சத்திய சோதனை. காந்தி ஐயா சத்திய சோதனை தமிழ்நாட்டுல எப்படிலாம் நடக்க பாருங்க, சுதந்திர இந்தியாவுல.
கள்ளக்காதலிக்காக மருந்து குடிச்சிட்டாரு. அவ தெரிச்சு ஓடிட்டாளாம். போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா என் பேரை கீரை சொல்லிடாத ஐயா, என் பேரை எழுதி எழுதி வச்சிருக்காரான்னு கேட்டிருக்கா. இல்ல உன் பேரெல்லாம் எதுவும் பேப்பர்லாம் எழுதி வைக்கல, இவர் மருத்துவமனையில இருக்கும்போது ஒரே ஒரு நாள் வந்து பார்த்துட்டு என் பேரை கீரை சொல்லிடாத, உன்னை என்ன பண்ணுவேன், ஒருவேளை என் பேரை சொல்லி என்னாலதான் நீ மருந்து குடிச்சேன்னு என் மேல கேஸு கீசு போட்டு எஃப்ஐஆர் ஆகி நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா வெளியே வந்து ரவுடிகளை வச்சு உன்னை கொன்னு போடுவோம் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போயிட்டாளாம். அப்போ கள்ளக்காதலி விட்டுட்டு ஓடிட்டா. அப்ப இவ பக்கத்துல இவரோட வாந்தியை பிடிக்கிறது, இவர் அந்த விஷத்தை வெளியே எடுக்கிறதுக்கு குத்துவாங்கல்ல. அப்புறம் ரெண்டு மூணு நாள் என்ன பண்ணியிருக்காரு, அந்த மருந்து உள்ள போய் மயக்கத்திலே கிடந்திருக்காரு. அப்ப இவரோட மலத்தை அள்ளினது எல்லாமே யாரு? கெட்டின மனைவி, தாலி கட்டின ஒரிஜினல் பொண்டாட்டி தான் என்ன பண்றா. அப்ப கள்ளக்காதலி ஓடிவிட்டா. இது இந்த இந்த ரெண்டு நிகழ்வும் நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமா அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்குற போனது, அவங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்க போனது. ஏன் அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் இதுல இப்போ வீடியோ போட்டோஸ் எல்லாம் எடுக்க விடுறது இல்லை, அதனால நம்ம சேனல்ல அந்த வீடியோவை போடலை. மருத்துவமனையில இந்த டாய்ஸ் கொடுத்துட்டு பிள்ளைகளுக்கு அப்புறம் இந்த மாதிரி வீக் வாக்கர் வீல் சேர் கொடுக்க போகும்போது அவங்களுக்கு கண்ணை திறந்துக்கிட்டு நம்ம வாலிபர்கள் ஜெபம் பண்ண இந்த ரெண்டு ஊழியத்தின் மூலமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு காமிச்சது. அப்போ இந்த கள்ளக்காதலால் அனாதையாக்கப்படுற பிள்ளைகள் பிளஸ் மனைவிதான் கணவனோட மரண படுக்கையில வந்து கூட நிக்கா. அப்ப இதை வச்சு என்ன பண்ணேன் அப்படின்னா, தொடர்ந்து ஒரு நாலஞ்சாறு வீடியோக்கள் வேற வேற ஃபார்மேட்ல பிள்ளை அனாதையாக்குறது, கள்ளக்காதல், மனைவி கிட்ட டைவர்ஸ் வாங்குறாங்க, மனைவியை பிடிக்கல ஓகே, பெத்த புள்ள என்ன பண்ணுச்சு? அப்போ அதே மாதிரி மனைவியோட மகத்துவம் என்ன? நீங்க மனைவியை லவ் பண்ணிட்டீங்கன்னாவே ஏன் கள்ளக்காதலுக்கு நம்ம போக போறோம்? மனைவி கால் மாட்டுல விழுந்து கிடந்தா ஏன் புருஷங்காரன் போய் மருந்து குடிக்கணும் கள்ளக்காதலிக்காக? இப்படின்னு ஒரு வீடியோ என்ன பண்ண, ரெண்டு மூணு வீடியோக்கள் போட்டேன், தொடர்ந்து போட்டேன் கள்ளக்காதலை குறித்து. அதுலதான் அந்த ஐயாயிரம் ரூபாய் இனிமே வரவே வராது. ஆக்சுவலா அவங்க நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க நண்பர்கள் ஐயா, அவங்க மனைவி சொல்லிட்டாங்களாம், சார்லஸ் பிரதர் பேசுறது வந்து இரிட்டேட்டிங்கா இருக்கு, அவர் சார்லஸ் பிரதர் வந்து ஏதோ ஆசீர்வாத பிரசங்கங்கள் அந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும், ஆனா அவர் வந்து இந்த கள்ளக்காதலை குறித்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு அவங்க மனைவி சத்தம் போட்டாங்களாம். அதனால கணவன் வந்து மனைவி பேச்ச கேட்கணும்ல, அதனால பிரதர், என் மனைவி இனிமே உங்க ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நான் வந்து ஆஃபரிங் என்ன பண்றேன், ஸ்டாப் பண்றேன் அப்படின்னு அந்த ஐயா சொன்னாங்க. எல்லாரும் கைத்தட்டி பாராட்டுவோம். நம்ம வீடியோ மூலமாக பொண்டாட்டி பேச்சை கேட்டு நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டுக்கிட்டு இருந்த ஐயா இனிமே நான் போட மாட்டேன்னு சொல்றாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம வீடியோ எப்படி வேலை செஞ்சிருக்கு. நீங்க உடனே என்ன பண்ணக்கூடாது, குற்றமுள்ள நெஞ்சு குறுக்குறுக்கும். ஒருவேளை அந்த அம்மா என்ன கதை, அந்த ஐயா யாரு, ஒருவேளை அவரு அவரு கள்ள பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இருக்காரா, இல்ல அவரு வேற ஏதோ ஒரு தான் மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு அதனால நம்ம வீடியோ குத்தப்பட்டு இன்னைக்கு எல்லாரும் சும்மானாலும் மனைவி மேல குறை சொல்லிட்டு போயிருவாங்கல்ல. ஐயா இந்த எல்ஐசி பாலிசி போடுங்க, என் பொஞ்சாதி கிட்ட கேட்டு வந்து என்ன பண்றேன், ஐயா இந்த ஒரு இந்த ஒரு ஆஃபரிங் இருக்கு, நல்லா இருக்கு, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம், இன்றோடு முடியுது இந்த ஆஃபரு. என் மனைவி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் பிரதர். மனைவி கிட்ட கேட்பாங்களா, ஐயா சர்ச்சு கட்ட போறோம் ஐயா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் டொனேஷன் எழுதுங்க. என் மனைவி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். எதுக்கு? சும்மா அந்த அந்த இடத்துல அதை அதை புரோக்கன் பண்றதுக்கு மனைவி மேல பழி. அந்த மாதிரி ஒருவேளை அந்த ஐயா இல்ல உண்மையிலேயே அவர் சொன்ன மாதிரி மனைவிக்கு இரிட்டேட்டிங்கை உண்டாக்கி அவங்க குடும்ப கதை என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆக மொத்தத்துல நான் அதை எப்படி எடுத்துக்கிறேன்னா, மனைவி சொல்ல கேட்டு நம்மளுக்கு ஐயாயிரம் ரூபாய் இனிமே போட மாட்டேன்னு அந்த ஐயா சொல்லிவிட்டாப்ல. நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு ஐயாயிரம் ரூபாய் இனிமே வராது. ஸ்வீட் எடு கொண்டாடு. மனைவி பேச்சை கேட்கும் கணவன் யார் யா கேட்க இந்த காலத்துல? நீங்க கேக்குறீங்களா இல்ல நான் கேட்கலாம்? ஏங்க பார்த்து செலவு பண்ணுங்க. சும்மா பணம் இருக்குன்னு என்ன பண்ணாதீங்க, கண்டவங்களுக்கும் டொனேஷன் எழுதாதீங்க, மொய் எழுதாதீங்க. கேட்குமா இந்த டொனேஷன் இதெல்லாம் விட்டுருங்க, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறதெல்லாம் விட்டுருங்க. ஏங்க கல்யாண வீடு, அவ நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு என்ன பண்ணாங்க, நூறு ரூபாய் மொய் எழுதுனாங்க. நீங்க என்னங்க ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு வேக்கம் கிளீனர் வாங்கி வச்சிருக்கீங்க, இல்ல ஒரு கிஃப்ட் பொருள் வாங்கி வச்சிருக்கீங்க. நூறு ரூபாய் மொய் எழுதுனா நீங்களும் நூறு ரூபாய் எழுதுங்க. ஆனா நம்ம ஆண்கள் கேட்குமா? அவங்க அந்த டைம்ல கஷ்டப்பட்டு கிடந்திருப்பாங்கடி, அதனால நூறு ரூபாய் எழுதினாரு அண்ணன் என் தம்பி. இப்போ நம்ம நல்லா இருக்கோம்ல, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மள நல்லா வச்சிருக்காங்க, நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ணுவோம், மொய் எழுதுவோம், இல்ல கிஃப்ட் வாங்கிட்டு போய். அப்போ நம்ம மனைவி பேச்ச கேட்கறது இல்ல, ஒரு சாதாரண ஒரு மொய் விஷயத்துல. ஆனா டொனேஷன் நல்ல விஷயம் இல்ல, மனைவி பேச்சை கேட்டு இனிமே ஐயாயிரம் ரூபாய் நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு வராது. சந்தோஷம். காந்தி ஐயா சத்திய சோதனை. வாழ்க்கையில எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கணும், பாசிட்டிவா எடுத்துக்கணும். இப்ப அந்த ஐயாயிரம் ரூபாய் வரல, இப்ப அந்த ஐயாயிரம் ரூபாய் வந்துருச்சுன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்ப அந்த வாலிப பசங்க வந்த பிறகு இந்த மாசம் ஃபுல்லா இந்த டாய்ஸு, அப்புறம் அது போக நம்ம உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
இந்த பாக்ஸ்ல சாப்பாடு வச்சு கொடுக்கறது, இந்த பிப்ரவரி மாசம் பிளான் போட்டு இருந்தோம். அந்த அந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சு, ஐயாயிரம் ரூபாய் பெரிய விஷயம் இல்லைங்களா? பணத்துல எல்லாமே என்ன, அதாவது இன்னைக்கு நம்ம இந்த இந்த ஒரு கேன்சர்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு இதை கொண்டு போய் கொடுக்கலங்க, அந்த பிள்ளைகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கை விட்டுருவாப்லையா? இல்ல இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க உங்க, இல்ல நீங்க எனக்கு இந்த மாதிரி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் பாக்ஸ்ல சாப்பாடு வச்சு கொடுக்கல, நான் சாப்பிடல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை பட்டினி போட்டுருவாப்லையா? அன்று எலியாவை போஷித்த ஆண்டவர், அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்திரத்திலே மன்னாவை கொடுத்த ஆண்டவர், அவருக்கு தெரியும்ல எந்த கண்மலையை பிளந்து தண்ணி கொடுக்கணும், எந்த காகத்தை கொண்டு வடை கொடுக்கணும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரியும். அதுக்காக துட்டு வர்றாது ஐயோ. ஏங்க ஆசீர்வாத பிரசங்கம் பண்றதுக்கு ஆசீர்வாதம் பிரசங்கம் பண்ணாதான் வந்து நம்ம ஆன்லைன்ல துட்டு வரோம்னா ஆசீர்வாதம் ஒண்ணும் இல்லைங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க இப்ப நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ்க்கு அந்த ஐயாயிரம் ரூபாய் போடாம போன அந்த கள்ளக்காதல் ஜோடி ஆகட்டும், சாரி அவர் மனைவி பேச்சை கேட்டு மனைவி சொல்லு என்னது மந்திர சொல்லா நம்ம சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போடாம போன ஐயாவாகட்டும், பொதுவா பார்த்துக்கிட்டு இருக்கவங்களாகட்டும், ஒரு எண்பது ரூபாய் இல்ல ஒரு நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிளறின சாதத்தை வாங்கிக்கிட்டு கொண்டு போய் என்ன பண்ணுங்க, வீடு இல்லாம உட்காந்துருக்கவங்க, பிளாட்ஃபாரத்துக்குள்ள இருக்கவங்க, இல்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அட்டண்டர் யாருக்கோ கொடுங்களேன். ஐயா தெய்வம் நீங்க தான் யாரு, ஏன் இயேசு கிறிஸ்து நீங்க தான் பிதா, நீங்க தான் குமாரன், நீங்க தான் பரிசுத்தாவி. அது மட்டும் சொல்ல மாட்டாங்க, நீங்க தான் முருகர், நீங்க தான் விநாயகர், நீங்க தான் பார்வதி அம்மன், நீங்க தான் சொடலமாட சாமி, நீங்க தான் பத்திரகாளி அம்மன், நீங்க தான் அல்லா, நீங்க தான் மகாவீர், நீங்க தான் விவேகானந்தர், நீங்க தான் புத்தரு, நீங்க தான் அப்துல் கலாம் ஐயா, நீங்க தான் காந்தியடிகள், நீங்க தான் நேரு மாமா, எல்லாம் நீங்க தான் ஐயா. நல்லா இருக்கணும் உங்க குடும்பம், என்ன பண்ணணும், நல்லா இருக்கணும். உங்க ஏழு தலைமுறை ஆசீர்வதிக்கப்படணும். என்ன பைபிளை தூக்கிக்கிட்டு ஆசீர்வாதம் என்பது அப்பெல்லாம் நீங்க பிரசங்கம் பண்ணீங்களா? ஒண்ணும் இல்ல, வெறும் நாற்பது ரூபாய் சோறு உங்க குடும்பத்தையே ஆசீர்வதிச்சுட்டு போயிருவாங்க. உங்க குடும்பத்தை மட்டும் இல்ல, ஏழு தலைமுறைக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு போயிருவாங்க. சரி, அது கூட கஷ்டம்பா, வேண்டாம், நம்ம அம்மா அப்பா போதும், ஏழை நல்லா இரு. நம்ம வீட்டுல வயசான தாத்தா பாட்டி போதும், ஐயா நல்லா இருயா, உன் போக்கையும் வரத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும் ஐயா, நீ என் பேரையா, நீ என் பேத்திமா, நல்லா இருமா. என்ன தெரியுமா ஆசீர்வாதம் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, என் பேரன் பேத்திய மட்டும் நல்லா வச்சுக்கோ ஆண்டவரே.
என் பேரம்பேத்திய மட்டும் நான் ஆசீர்வதியும். இந்த ஆசீர்வாதம் போதாதா? உலகத்துல இருக்கிற மத்தவங்க எல்லாம் நீ அங்க ஆசீர்வதிக்காதீங்க ஆண்டவரே, என் பேரம்பேத்திய மட்டும் ஆசீர்வதிங்க. அந்த ஆசீர்வாதத்தோடைய ஆசீர்வாத பிரசங்கம் பைபிளை தூக்கிக்கிட்டு ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், தேவ ஆசீர்வாதத்தோடு அடியாரை அனுப்போ. இன்னொன்னு முக்கியமானது சொல்ல மறந்துட்டேன். என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, யூடியூப்ல ஒரு இருபது நிமிஷம் லென்த்தா ஒரு வீடியோ பேசிட்டு அதை கட் பண்ணி கட் பண்ணி வாட்ஸ்அப் குழுக்கள்லாம் இந்த கள்ள தொடர்பு, கள்ளக்காதல் பத்தின மனைவி மேல லவ் பண்ணுங்க அப்படின்ற அந்த வீடியோவை ஒரு ஒன்றரை நிமிஷம் மூணு நிமிஷம் கட் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்லாம் அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தேன். யாரோ ஒருத்தர் என்ன பண்ணட்டும், ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நம்ம வீடியோ மூலமா பேசட்டுமே அப்படின்ட்டு. இந்த ஜனவரி அதை நான் அமிச்சதுல இருந்து இந்த பிப்ரவரி இன்னைக்கு ரெண்டாம் தேதிக்குள்ள என்ன நாலு குரூப்ல இருந்து தூக்கிட்டாங்க. நாலு குரூப்ல இருந்து இந்த கள்ளக்காதல் டாபிக்கை வீடியோ போட்டதுக்கு அப்புறமா என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து தூக்கிட்டாங்க. இன்னும் ஒரு சில வாட்ஸ்அப் குரூப் குரூப்ல இன்னைக்கு வர சண்டை நடந்துகிட்டு இருக்கு. எப்படி நீங்க இந்த மாதிரி வீடியோக்கள் பதிவேற்றம் பண்ணுவது, அசிங்க அசிங்கமா பேசிட்டு கிடந்தேன் ஒரு காலத்துல, அப்பெல்லாம் ரசிச்சாங்க. ஆனா இப்போ மனைவியை லவ் பண்ணுங்கய்யா, கள்ளக்காதலால பிள்ளைகள் அனாதையாக்கப்படுது அப்படின்னதுக்கு ஏகப்பட்ட கா கள்ளக்காதலர்கள் வாட்ஸ்அப் குழுக்கள்ல டென்ஷன் ஆகுறாங்க. கேஸ் போட்டுருவோமா? அம்பேத்கர் ஐயா இதுக்கு என்ன செக்ஷனு? சத்திய சோதனை. காந்தி ஐயா சத்திய சோதனை. தமிழ்நாட்டுல எப்படிலாம் நடக்க பாருங்க, சுதந்திர இந்தியாவுல.